ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோடய யூடியூப் சேனலில் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், எங்கள் வீட்டில் பாம்பு வந்துருச்சுன்னு. நாங்கள் செப்பல்லாம் கழட்டி வைக்கிற இடத்துல தாங்க அது இருந்துச்சு. அதை வந்து ஃபயர் சர்வீஸில் இருக்கவங்க வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது ஷூ தாங்க போட்டுட்டு போகிறாங்க. சரி, சின்ன சின்ன பாம்பு குட்டியெல்லாம் வந்து அந்த ஷூக்குள்ளே போயிடுச்சுன்னா நம்மளுக்கு சிரமம். குழந்தைங்க கவனிக்காமல் போட்டுருச்சுன்னா அது பாதுகாப்பாக இருக்காதே அப்படின்றதுனால shoe rack ஒன்று ஆர்டர் பண்ணலான்னு முடிவு பண்ணாங்க. இது குழந்தைங்களாம் சின்னதாக இருக்கும்போது செப்பல் ஸ்டாண்ட் ஒன்று வாங்கியிருந்தாங்க. அப்போல்லாம் நம்ம ஷூ போட மாட்டோம், குழந்தைங்களுக்கும் வந்து எதுவும் யூஸ் பண்ண மாட்டோன்றதுனால செப்பல் மட்டும் வச்சுருந்தோம். இந்த ஸ்டாண்டு வாங்கியிருந்தோம் டவுனுக்கு போகும்போது. ஆனாலும் பாருங்கள், அது ரொம்ப வலிஞ்சு கீழெல்லாம் செப்பல் போடுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால ஒரு shoe rack நம்மளே ஒன்று அடிச்சிருவோமே அப்படின்னு ஆசாரியை கூப்பிட்டு இந்த shoe rack ஒன்று அடித்தேங்க. இந்த ஆசாரி, கொத்தனார், பிளம்பரு, எலக்ட்ரிஷனு இவங்கெல்லாம் நம்மளோட தேவைக்கு நம்மளோட வசதிக்கு ஏற்ற மாதிரி சொன்னோன்னா அவங்க ஈஸியாக வேலையை முடிச்சுட்டு போகிற மாதிரி அவங்க வசதிக்கு ஒன்று செஞ்சு விட்டுட்டு போயிடுவாங்க. அது ரெண்டு வேலையாக வச்சுருவாங்க. இதே கதை தாங்க எனக்கும் நடந்துச்சு. நான் கொஞ்சம் நீளமாகவும் இன்னும் கொஞ்சம் அகலமாகவும் அடிக்க சொன்னேன். பத்தாதுன்னு சொன்னேன். அவர் வந்து இல்லை இல்லை நான் செய்கிறேன், இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும்னாரு. எவ்வளோ சொல்லியும் கேட்கவே இல்லைங்க. எங்கள் வீட்டுக்காரோட ஷூவும் பழசாக போயிடுச்சுன்னு தூக்கி போட்டாச்சுங்க. அவருக்கு புதுசாக ஷூ வாங்கவே இல்லை. அதனால் சரி அடிக்கட்டும்னு நாங்களும் விட்டுட்டோங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் இதெல்லாம் அடித்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஷூவை வாங்கி அதை வச்சு பார்த்தோன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வெளியில் இருக்குது பாருங்கள். கதவை சாத்த முடியலங்க. அதோட பூட்டும் சரியில்லை. கதவு பார்த்திங்கன்னா லைட்டாக திறந்தே இருக்குது. அதில் பூச்சிப்பட்டை ஏதாவது உள்ளே போயிடும். இத்தனை நம்ம வாங்கியும் நீட்டாக ஒரு அரேஞ்ச் பண்ணி வைக்க முடியலையே, என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப யோசனையாக இருந்துச்சுங்க. சரி, அமேசானில் நம்ம நல்ல ஒரு shoe rack பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோங்க. நல்ல நீளமாகவும் அகலமாகவும் சூப்பராக இருந்துச்சு. நான் நினச்ச மாதிரியே இருந்துச்சு. சரி, அதனால் அமேசானில் ஆர்டர் போட்டு வாங்கிடலாம் அப்படின்னு 3989 ரூபாய்க்கு shoe rack ஒன்று ஆர்டர் போட்டேங்க. அதுவும் வீட்டுக்கு வந்துச்சு. இந்த shoe rack எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து கெண்டைக்காலை விட்டு கொஞ்சம் தாண்டி மேலே வரும்ல, அந்த மாதிரி ஹைட்டாக இருக்க மாதிரி நம்ம ஷூ வாங்கினோன்னாலும் அதை நம்ம வந்து கொஞ்சம் அந்த இதை வந்து நம்ம கேபினை வந்து மாற்றிக்கலாங்க. அதை உருவிட்டு கொஞ்சம் ஹைட்டாக நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வசதியாக இருக்கவும் பரவாயில்ல, நம்ம நினச்ச மாதிரியே இது இருக்குது அப்படின்ட்டு நான் ஆர்டர் போட்டு ரொம்ப ஆசையாக வாங்கினேங்க. அப்பாடா, இனிமேல் செப்பலுக்கு ஷூக்கெல்லாம் விடிவு காலம் வந்தாச்சு, எல்லாத்தையும் தூக்கி இதில் வச்சிடலாம்ப்பா அப்படின்னு பார்க்கறதுக்கு அது பார்த்தா பெரிய பீரோ மாதிரி இருந்துச்சுங்க. நான் அந்த இதில் பார்க்கும்போதே அமேசானில் அந்த ஃபோட்டோ மாதிரிலாம் போட்டிருப்பாங்கல்ல, வீடியோ மாதிரிலாம், அதெல்லாம் பார்க்கும்போதே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே நல்லா பிளாஸ்டிக்கில் வரும், நல்லா டோரை க்ளோஸ் பண்ணி நம்ம நீட்டாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஆசையாக வாங்கி பிரித்தேங்க. இந்த ரேக்கெல்லாம் அசம்பிள் பண்ணுறதுக்கு அதுலேயே ஒரு கேட்லாக் கொடுத்துருந்தாங்க. அந்த அசம்பிள் பண்ணுறதுக்கான அந்த ஐட்டத்தெல்லாம் வந்து உள்ளே போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுட்டேங்க நான். அப்பாடா, இனிமேல் பாம்பு பல்லின்னு எதுக்கும் நம்ம பயப்பட வேணாம். செப்பலாக இருந்தாலும் சரி, ஷூவாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் தூக்கி நம்ம அதில் வச்சிடலாம் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சுங்க. செப்பல் வெளியில் வச்சா என்ன ஆகுதுன்னா, புது செப்பல்லாம் ரொம்ப தூசி படிஞ்சு பழைய செப்பல் மாதிரி ஆகிடுதுங்க.
அதை நம்ம சும்மா சும்மா தொடச்சும் அவசரத்துக்கு போகும்போது எடுத்துகிட்டு போக முடியல. இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா அந்த அளவுக்கு தூசி வந்து உங்களுக்கு ரொம்ப படியாது. அதனால் இந்த மாதிரி ரேக் நம்ம வாங்கி வச்சு அதை க்ளோஸ் பண்ண மாதிரி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எந்த தொல்லையுமே இல்லைன்றதுனால தான் இந்த ரேக்கே நான் ஆர்டர் பண்ணேன். ரொம்ப ஆசையாக சரி எல்லாமே பிளாஸ்டிக்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா பிளாஸ்டிக் ஷீட்டுங்க இது. இதுவே வந்து பார்த்த உடனே ஒரு மாதிரி டிசப்பாயிண்டடாக ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா நான் 4000 ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா மங்களன் மங்கள்லாம் நல்ல ஒரு டோர் வச்சு நல்லா திக்கான பிளாஸ்டிக் வச்சு பீரோ மாதிரியே சின்னதாக பார்த்தேங்க. நான் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினச்சேன். இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஆனால் பிளாஸ்டிக் மெட்டீரியல் மட்டும் கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும்னு யோசித்தேன். கடைசியில் பார்த்தா இப்படி இருந்தது. கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு, அதனால் அதை நம்ம வந்து அசம்பிள் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 4 ஷீட்டையும் ஒன்றா சேர்க்கறதுக்கு மாதிரி இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருந்தாங்க. இது நிறைய கொடுத்துருந்தாங்க. இது 4 பக்கமும் உள்ள ஷீட்டை அப்படியே நீங்கள் வச்சிங்கன்னா கனெக்ட் ஆகிக்கும். ஆனால் இதில் உள்ள ஒரு சிறப்பான அம்சம் என்னென்னா, நம்ம செப்பல் வைக்கணும்னா சின்ன சின்ன ரேக்காகவும் இதை வச்சுக்கலாம். பெரிய பெரிய உயரமான ஷூ மாதிரி உள்ள டைப்லாம் வைக்கணும்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கொக்கி ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா எப்படி போடுறதுன்னா, இதில் வெள்ளையாக கம்பி தெரியுங்க. அந்த வெள்ளையாக கம்பி தெரியறதுல இதை நம்ம மாட்டி விடணும். அந்த கேப்பில் இங்கே கீழே ஒன்று இருக்குது, மேலே ஒன்று இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ரெண்டு பக்கமுமே இருக்கும். அந்த ரெண்டு பக்கமும் உள்ள இந்த கிளிப்பு மாதிரி உள்ளதில் நான் இங்கே வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் உள்ள அந்த விங்ஸ் மாதிரி உள்ள லைட்டாக நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே நீங்கள் ஸ்டிஃபாக அமுக்கி விட்டிங்கன்னா அப்படியே நல்லா லாக் ஆகி உக்காந்து, அந்த மாதிரி லாக் ஆகி உக்காந்ததுக்கப்புறம் ஷீட் வந்து இதுக்கு செப்பரேட்டாக ஒரு ஷீட் இருக்குது. அந்த ஷீட் எடுத்து நீங்கள் மேலே கொக்கி மாதிரி இருக்கு பாருங்களேன், அந்த கொக்கியில் கொடுத்துட்டிங்கன்னா அழகாக மேலே போய் இது உக்காந்துக்கும். நீங்கள் வேணும்னா சின்னதாக ஆக்கிக்கலாம், இல்லைன்னா அந்த கொக்கியில் உள்ள அந்த ஷீட்டை மட்டும் எடுத்து பெருசாகவும் மாற்றிக்கலாம். இப்போ நான் மாட்டியிருக்கேன் பாருங்களேன். அந்த மாதிரி நீங்கள் மாட்டி விட்டுட்டிங்கன்னா அந்த கொக்கியில் மாட்டிட்டு சின்னதாக இருக்கும். வேண்டான்னா இந்த கொக்கியில் உள்ளதை எடுத்து நீங்கள் விட்டுட்டிங்கன்னா இந்த பாருங்கள், இந்த நான் கழட்டுற மாதிரி இந்த ஷீட்டை நீங்கள் தனியாக செப்பரேட்டாக அந்த கொக்கியிலேருந்து நீங்கள் கழட்டிடலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக வேணும்னாலும் சின்னதாக வச்சுக்கலாம், பெருசாக வேணும்னாலும் பெருசாக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், கழட்டிட்டேன் இப்போ நான். இந்த டிசைனை பிளான் பண்ணவங்க இன்னும் கொஞ்சம் வந்து கவனமாக செஞ்சுருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்குங்க. அது 1-2 பாயிண்ட்டு மிஸ் பண்ணிட்டதுனால இதை வந்து எல்லாராலையும் யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் எல்லாமே பிளாஸ்டிக்கில் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் உங்களுக்கு அருமையாக இருந்திருக்கும். இந்த ஷீட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி 4 பக்கமும் கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஷீட்டு செங்குத்தாக இந்த மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறதுக்கு 3 பக்கமுமே இந்த ஷீட்டை தான் நம்ம வைக்கணும். முன்னாடி பக்கம் டோருக்கான ஷீட் வந்துடும், பின்னாடி பக்கம் அந்த டோரோட அளவுக்கே வந்து ஒரு ஷீட் இருக்குது. அந்த ஷீட்டை வந்து பின்னாடி பக்கம் நம்ம அரேஞ்ச் பண்ணிடணும். அவ்வளோதாங்க. இது மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணணும்.
ஆனால் எனக்கு ஆரம்பத்தில் வெறும் ஷீட் ஷீட்டாக இருக்கே, எந்த ஷீட்டை எதுக்கு எப்படி அரேஞ்ச் பண்ணுறது என்ன ஏதுன்னு தெரில. மேனுவலை பார்த்தேன், ஆனால் அது புரியவும் இல்லை எனக்கு. அதுக்கப்புறம் நானாகவே வச்சு இந்த பக்கம் வச்சு அந்த பக்கம் வச்சு அரேஞ்ச் பண்ணி பார்த்து அதுக்கப்புறமா தான் எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிச்சு. அரேஞ்ச் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த நேப் மாதிரி இப்போ காட்டின பாருங்கள், அதை வந்து ஷீட்டுங்களெல்லாம் அடித்து அதை எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சுத்தியலை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இந்த சுத்தியல் பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் கழண்டு கீழே விழுந்துருச்சுங்க. இதுவும் சரியில்லை தான். ஏபின்னு போட்டு சீட்டு வந்து எங்கே வரும்ன்றதை மட்டும்தான் காட்டியிருந்தாங்க. இந்த விங்ஸ் மாதிரி உள்ள அந்த நாபெல்லாம் எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்ற ஒரு கைட்லைனுமே இல்லைங்க. சின்ன சின்ன ஷீட்டாக கொடுத்துருப்பாங்க. அதுதான் நம்ம குறுக்க செப்பல்லாம் எவ்வளோ ஹைட்டுக்கு வேணுமோ அதை நம்ம மாற்றிக்கிறதுக்கு வச்சுக்கணும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த நேபில் இந்த மாதிரி தான் அந்த கம்பியில் சொருகிட்டோன்னா நாலு பக்கமும் இந்த மாதிரி நேப் வரும். நம்ம சொருகும்போது அப்படியே உங்களுக்கு ஷீட் நிற்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க. ஆனால் இதில் பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம சுற்றி நல்லா திக்கான பிளாஸ்டிக் ஷீட் கொடுக்கல. அதே மாதிரி டோருக்கு உங்களுக்கு ஏதாவது க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஓப்பன் பண்ணுற மாதிரி ஏதாவது லாக் மாதிரி சின்னதாக பிளாஸ்டிக்லேயே கொடுத்துருந்தாங்கன்னா கூட நல்லாயிருக்கும். எனக்கு டோர்லாம் க்ளோஸ் ஆகவே இல்லைங்க. அதுதான் ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு எனக்கு. செப்பலுக்காக நம்ம குறுக்க அரேஞ்ச் பண்ணுற அந்த ஷீட் பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே கொஞ்சம் சின்ன சின்ன ஷீட்டாக இருக்குங்க. நாலு பக்கமும் பார்த்திங்கன்னா அந்த கம்பி மாதிரி மட்டும் தெரியும், இடையிலலாம் கேப் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதை தான் நம்ம இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறதுக்காக நம்ம வச்சுருப்போம். அது வந்து குறுக்க வைக்கிற ஷீட்டுங்க. இது மாதிரி நம்ம செங்குத்தாக வைக்கிற ஷீட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா கம்பி தெரியுது பாருங்கள் இடையில ரெண்டு இடத்துல. இந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே அந்த கம்பி தெரிகிற மாதிரி இருக்கும். அதில் தான் நம்ம நேபை வந்து அந்த கொக்கி மாதிரி இருக்கிறத ஃபிட் பண்ணணும். பட்டர்ஃப்ளை நேப் மாதிரி இருக்கும், அதை நம்ம ஃபிட் பண்ணணும். இது வந்து செங்குத்தாக தான் இதை நம்ம அசம்பிள் பண்ணணும். இந்த ஷீட்டை வந்து நம்ம செங்குத்தாக வச்சு வச்சு தான் அசம்பிள் பண்ணணும். சென்டரில் ஒரு செங்குத்தாக இருக்கு பாருங்களேன், அதை நம்ம வைக்கணும். அதே மாதிரி ரெண்டு சைட்லையும் செங்குத்தாக வைக்கிறோம் பாருங்கள். அந்த ஷீட் வந்து இந்த ஷீட்டை வச்சு தான் நம்ம அசம்பிள் பண்ணணும். இப்போ அந்த கம்பி பாருங்கள் தெரியுது வெள்ளையாக சின்னதாக, அந்த இடத்துல தான் அந்த பட்டர்ஃப்ளை நேபை நம்ம ஃபிட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி சைடில் இந்த பக்கம் ஓரம், அதே மாதிரி இங்கே சென்டரில் உள்ளது, அதே மாதிரி அந்த சைடில் உள்ள மூணு பக்கமும் இந்த ஷீட்டு இப்போ நான் காட்டின ஷீட்டை வச்சு தான் நீங்கள் அசம்பிள் பண்ணணும். மொத்தம் இந்த பக்கம் 3 டோரு, அந்த பக்கம் 3 டோர் இருக்குங்க. மொத்தம் 6 டோர் வச்சது.
செங்குத்தாக வச்சு அசம்பிள் பண்ணிங்கன்னா 3 3 6 டோர் வரும்.
இந்த ஷீட் மட்டும் 9 இருக்கும். அதே மாதிரி முன்னாடி டோருமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கழட்டுற மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். இது மட்டும் தாங்க பிளாஸ்டிக்கில் இருக்குது, மித்தது எல்லாமே வந்து பாலித்தீன் ஷீட்டு மாதிரி தான் இருக்குது. குழந்தைங்க இருக்க வீட்டில் ஒரு சின்ன குண்டூசியை வச்சு ஓட்டப்பட்டாலோ இல்லை சின்ன கத்திரிக்கோல் எடுத்து வெட்டிட்டாலோ சோலி முடிஞ்சது. 4000 ரூபாய்க்கும் ஆப்பு தான். இதை ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த இதுதான் உதவியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கம் ரவுண்டு இருக்கும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் ஒரு கேப் மாதிரி இருக்கும். அந்த கேப்பில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை சொருகணும். நீங்கள் நல்லா இதை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் எப்படி காட்டுறேன் பாருங்கள். இந்த கேப்குள்ளே நீங்கள் நல்லா இப்படி போட்டு அழுத்தி உள்ளே சொருகிட்டிங்கன்னா உள்ளே அது வந்து நல்லா நின்றுக்கும். இதுக்கப்புறம் இந்த டோரை வந்து அப்படியே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். அதே மாதிரி தான் மேலேயும் அந்த நாப் இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே சொருகி விட்டுட்டிங்கன்னா, நல்லா டைட் பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே டோர் வந்து நல்லா நின்றுக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், அந்த நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நாபுக்குள்ளே அப்படியே இந்த கம்பியை போட்டு நல்லா உள்ளே சொருகி திணிச்சிட வேண்டியதாங்க. உங்களுக்கு டோரு நல்லா க்ளோஸ் ஆயிரும். மேலேயும் கீழேயும் இதே மாதிரி சேம் ப்ரொசீஜரில் தான் எல்லா டோரையும் ஃபிக்ஸ் பண்ணணுங்க. நல்லா இதையும் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். முன்னாடி பக்கம் பல்லு வரி வரியாக இருக்குங்க. இது வந்து அந்த ஷீட்டுங்களை அசம்பிள் பண்ணுறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். சைடில் வந்து ஒரு சின்ன கேப் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அது வந்து டோரை நம்ம அசம்பிள் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். இந்த டோர் மட்டும்தான் பிளாஸ்டிக்கில் இருக்குது. அதுவும் ரொம்ப ஒஸ்ட்டாக ரொம்ப லைட் வெயிட்டுங்க, அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு மாதிரி எந்த ஒரு லாக் மாதிரி கொடுக்கவே இல்லை. அதனால தானாகவே ஓப்பன் ஆகிக்குது. பாருங்களேன், எவ்வளோ தக்கையாக இருக்குது. நான் சொல்கிறத வச்சு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், வாங்கலாமா வாங்க வேண்டாமான்னு. இதில் க்ளோஸ்அப்பில் காட்டியிருக்கேன் பாருங்கள். மூணு பக்கமும் உள்ள ஷீட்டோட கம்பி இப்படி தான் அசம்பிள் பண்ணணும். இடையில இந்த மாதிரி செப்பரேட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஷீட் மாதிரி இருக்குங்க. இங்கே அந்த விங்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க. இந்த கம்பியை இந்த பக்கம் நாலு பக்கமும் வருங்க. அது இங்கே இந்த பக்கம் மாட்டிடணும். அதே மாதிரி முன்னாடி பக்கமும் இருக்கும், இதுலேயும் மாட்டிடணும். அதே மாதிரி இந்த பக்கம் சைட்லேயும் இருக்கு பாருங்க. நாலு பக்கமும் இந்த மாதிரி நீங்கள் அதை மாட்டி விட்டுட்டிங்கன்னா அழகாக ஒரு செல்ஃபு உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். உங்களுக்கு இதை நீ தூக்கி சின்னதாக வேணும்னாலும் வச்சுக்கலாம், இல்லை பெருசாக வேணும்னாலும் நீங்கள் அதை கழட்டிக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் இது எல்லாமே பிளாஸ்டிக்கில் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். நல்லா அகலமாகவும் இருந்துச்சு. அதே நேரத்தில் நிறைய செப்பல் வைக்கிற மாதிரியும் கொஞ்சம் உயரமும் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் எதுவுமே யூஸ் ஆகாத மாதிரி ஆயிடுச்சு. திருப்பியும் நான் இதை ரிட்டன் போடுற மாதிரி தான் எனக்கு ஆயிடுச்சு. நான் அசம்பிள் பண்ணிட்டு இருக்கும்போதே என் பிள்ளைங்களும் வந்துட்டாங்க. எல்லாருமே ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து தானாகவே அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு அசம்பிள் பண்ணவும் நல்லா அழகாக ஒரு செல்ஃப் உங்களுக்கு நல்லா பெருசாக டபுள் டோர் வச்சு கிரியேட் ஆயிடுச்சுங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. பாலித்தீன் ஷீட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு தாங்க யோசித்தேன். ஆனால் டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணாமல் அப்படியே உங்களுக்கு திறந்துட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. டோரை க்ளோஸ் பண்ண முடியல. அந்த எல்லோ கலரில் கைப்பிடி மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க, அதுவும் நம்ம தானாகவே ஃபிட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இதுக்கு ஒரு கிளிப்பு மாதிரியாவது கொடுத்து டோர் க்ளோஸ் பண்ணி இருக்கிற மாதிரினாவது வச்சுருக்கலாம். ரெண்டாவது அந்த டோரில் பார்த்தீங்கன்னா எனக்கு காட்டும்போது சதுரமாக இருந்துச்சுங்க. ஆனால் அந்த எட்ஜிலெல்லாம் கார்னரில் ஸ்லாண்டிங்காக ஒரு கட்டு இருக்கவும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு ஹோல் கிரியேட் ஆயிடுச்சு.
அதுக்குள்ளே உங்களுக்கு பாம்பெல்லாம் இருந்துச்சுன்னா போகுங்க. அதே மாதிரி கரெக்டாகவும் உங்களுக்கு ஃபிட்டாக போய் உட்காரவும் இல்லை. அதனால் எனக்கு வந்து இதை ரிட்டர்ன் போடுற மாதிரி ஆயிடுச்சு. டோர்லாம் பாருங்கள், க்ளோஸ் ஆகவே இல்லை. நம்ம எல்லாம் அசம்பிள் பண்ணியாச்சு. இந்த டோர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பனில் தான் இருக்குது. இதை க்ளோஸ் பண்ணி என்னால் வைக்கிறதுக்கு தான், அதான் நான் சொன்னேன்ல உங்களுக்கு அதில் ஒரு கிளிப்பு மாதிரி கொடுத்துருந்தாங்க. நானாச்சும் இதை நான் வச்சுருந்துருப்பேங்க. இது வாங்கியும் யூஸ் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து பாம்பு சின்ன சின்ன பூரான்லாம் வரும் அப்படின்றதுனால தான் பயந்துக்கிட்டு இதை நான் வாங்கினேன். இது வாங்கியும் யூஸ்ஃபுல் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டாவது நான் இதை வீட்டுக்குள்ளே வைக்கலாங்க, ஃபோர்ட்டிகோவில் தான் வைக்கிறேன். ஃபோர்ட்டிகோலையுமே உங்களுக்கு சின்ன சின்ன குட்டி பாம்பெல்லாம் வரும். அதனால் இது வச்சாலும் உங்களுக்கு சேஃப்டியாக இருக்காது அப்படின்றதுனால இது என்னால் வச்சுக்க முடியலங்க. விலையும் வேற கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட 4000த்துக்கிட்ட. அதனால் இது வேண்டாம், ரிட்டன் போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அதை ரிட்டனுக்கு போட்டு தாங்க ரொம்ப பிரச்சனையாயிடுச்சு. 18ஆம் தேதி போட்ட ரிட்டனுங்க. 18ஆம் தேதியிலேருந்து நானும் டெய்லியும் காலையில் நான் அமேசானுக்கு ஃபோன் பண்ணுறது தான் என்னோடய வேலை. இன்றைக்கி வந்து ரிட்டன் எடுத்துக்குவாங்க, இன்றைக்கி வந்து ரிட்டன் எடுத்துக்குவாங்கன்னு 25ஆம் தேதி வரைக்கும் ஓட்டிட்டாங்கங்க. இன்றைக்கி 25ஆம் தேதி தான் வந்து ரிட்டன் பிக்கப்பு எடுத்துக்கிட்டாங்க. நான் சொன்னேன், இது மாதிரி எவ்வளோ நாளுங்க வெயிட் பண்ணுறது, இதுக்காக நான் வெளியில் போகாமையும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், நான் கோவப்பட்டதுக்கப்புறம், இல்லைங்க வந்து ரிட்டன் எடுத்துக்கிறவரே ஃபோன் பண்ணுவார் அந்த டீலரே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கனெக்ட் பண்ணி அவர் இன்றைக்கி நான் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடுறேங்கன்னு சொல்லி இன்றைக்கி தான் வந்து எடுத்துகிட்டு போனாங்க சாயந்தரத்துக்கு மேலே. ஷூ ரேக் நம்மளே செய்யணுன்னா எப்படி செய்யணும்னு இதுலேருந்து எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிச்சுங்க. அதை வச்சு இன்னொரு ஷூ ரேக் செய்யணும். ஒரு இடத்துல கேப் இருந்தால் பரவாயில்லைங்க, ஒவ்வொரு இடத்துலையும் கேப் இருக்குது. இது நம்மளுக்கு சரிப்பட்டே வராதுங்க. எங்கள் வீட்டை சுற்றி ஒரே காடாக இருக்கிறதுனால நிறைய பூச்சிப்பட்டெல்லாம் வரும். இதெல்லாம் வேலைக்கே ஆகாதுங்க. இதுவே கொஞ்சம் நல்ல பிளாஸ்டிக்கில் முன்னாடி உள்ள டோரெல்லாம் நல்லா க்ளோஸ் பண்ணி இருக்க மாதிரி கேப் இல்லாத மாதிரிலாம் இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து ஃபோட்டோலலாம் அந்த வீடியோலலாம் பார்க்கும்போது நல்லா பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெக்டாங்கிளில் இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அந்த கார்னருக்கு கார்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக வந்து கட் பண்ண மாதிரி அந்த கேப் மாதிரி இருக்கிறனால, ரொம்ப கேப்பாக இருக்கிறனால பூச்சி அதெல்லாம் உள்ளே போகிற மாதிரி தாங்க இருக்கும். அதனால் ரொம்ப கஷ்டம்தான். இதை வச்சு நம்மளால் இது மெயின்டைன் பண்ணலாம் முடியாது, சேஃப்டியும் கிடையாது. இது ஆள் உட்காந்தா கூட உடையாதான், நல்ல உருட்டு உருட்டி விட்ருக்கானுங்கங்க. ஆனால் இதை நம்பிலாம் நம்ம வாங்கக்கூடாதுன்னு மட்டும் தெரியுது. மேலேயும் பிளாஸ்டிக் ஷீட்லேயே டிசைன் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நீங்கள் ஃப்ளவர் வாஷ் மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. மூணு பக்கமும் இந்த டிசைன் அழகாக வச்சுருக்காங்க பிளாஸ்டிக்கில். அதனால் எந்த பொருள் வச்சாலும் கீழே உழுவாது. ஒரு ரேக்குக்குள்ளே 2 செட்டு செப்பல் வைக்கலாம். ஒன்றுக்கு மேலே ஒன்று நம்ம கோர்த்து வைப்போம்ல, அந்த மாதிரி வச்சோன்னா ஒரு 3 செப்பல் கூட நீங்கள் வைக்கலாங்க, நல்லாயிருக்கும். இந்த ரேக்கில் இருந்து நான் அந்த பெரிய ஷூ மாதிரி உள்ள அந்த ஷூவையும் எடுத்து வச்சு பார்த்தேன். அது வைக்கிறதுக்குமே கரெக்டாக தாங்க இருந்துச்சு. ரொம்பலாம் இடிக்கலாம் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. இன்னும் நீங்கள் கம்ஃபர்டபுளாக வைக்கணுன்னா இதில் கொஞ்சம் பெருசாக நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன், அகலமாக இருக்கு பாருங்கள். அதுலேயும் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இன்னும் கம்ஃபர்டபுளாக நல்லாயிருக்கும். அப்பார்ட்மெண்ட்டில் வைக்கிறவங்க, அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு இது ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்கும். ஆனால் என்ன மாதிரி வெளியில் வைக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து சரியாகவே வராதுங்க. இந்த ஷூவெல்லாம் பழைய ரேக்கில் வந்து படுக்க வசமாக தாங்க வைக்க முடியும். இதை வந்து நிமித்தி வைக்க முடியாது. நிமித்தி வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமே உங்களுக்கு அது ஸ்பாயில் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் படுக்க வசமாக மட்டும்தான் வைக்க முடியும். ஆனால் இந்த ரேக்கில் நீங்கள் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இடம் கேப்லாம் நல்லா இருக்கிறதுனால வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக போகுது உள்ளார. செப்பலை ஒன்றுக்குள்ளே ஒன்று சொருகி வச்சு இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா பாருங்கள், 3 செப்பலை நீங்கள் வைக்கலாம் ஒரு ரேக்கில். செப்பலை தனித்தனியாக பிரித்து வச்சிங்கன்னா தாராளமாக இடைஞ்சலே இல்லாமல் 2 செப்பலை நீட்டாக வைக்கலாம். சூப்பராகவும் இருக்குங்க. இந்த செப்பலுக்கு மேலேயே இன்னும் 2 செப்பலை கூட வைக்கலாங்க. அதுவும் வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். கால் முட்டி வரைக்கும் உள்ள பூட்ஸ் மாதிரிலாம் விற்கிது இல்லை, நல்லா ஃபேஷனாக அந்த மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட இந்த ரேக்கில் வச்சுக்கலாம். இதுவும் உங்களுக்கு சின்னதாக இருக்குன்னா மேலே உள்ள அதையும் நீங்கள் இன்னும் கழட்டி நீங்கள் இன்னும் ஹைட் பண்ணிக்கலாம். வாங்கும்போது நீங்கள் எப்படி வீடு கட்டியிருக்கீங்க, எங்கே வைக்க போகிறீங்கன்றதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ரேக் வாங்குங்க. மனசே இல்லாமல் எல்லாத்தையும் பிரிக்க வேண்டியதாக போயிடுச்சுங்க. கஷ்டப்பட்டு அசம்பிள் பண்ணோம், திருப்பியும் எல்லாத்தையும் பிரித்து அதை வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை நீங்களோ shoe rack வாங்கணும், அமேசான்லேயோ மீஷோலேயோ வாங்கணுன்னா இந்த ஒரு வீடியோவை பாருங்கள். வாங்கணும்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் நினச்சாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.